பயன்படுத்துகின்ற சொற்கள் வேற்றுமொழி சொற்களாக இருக்கின்றது. ஆங்கில மோகத்தின் காரணமாக ஆங்கில சொற்களை இடையிடையே கலந்து எங்களுடைய தமிழை கொச்சைப்படுத்தி தமிழை அழித்து கொண்டு போகின்றோம். இவ்வாறு ஒரு மொழி அழிவடையும் என்று சொன்னால் அந்த இனமும் அழிவடைந்து விடும். ஏன்னா அந்த இனத்தை காப்பாற்றுவது அந்த மொழி தான். எனவே அந்த தமிழ் மொழியை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். தமிழ் ஒரு அவமானம் அல்ல, ஒரு அடையாளம். என்ன தமிழ் அவமானம் அல்ல, அது அடையாளம். இப்போ கடந்த காலங்களில் எங்களுடைய ஆஹ் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அவர்களை தெய்வமாக தமிழர்கள் மதித்தார்கள். தமிழை அழிய விடாமல் பாதுகாத்து என்ன பாதுகாத்து கொண்டு வந்தார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பல பெயர்கள் தமிழில மாற்றப்பட்டிருந்தது. தமிழ் என்ன சொன்ன சொன்னா மாற்றப்படையில்லை, தமிழை அறியாதவர்களாக, தமிழ் பெயர் தெரியாதவர்களாக நாங்கள் இருந்த வேளையில எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி என்ன தமிழ் பெயர்கள் இதுதான் என்று சொல்லி காட்டியவர் அந்த தலைவர். நாங்கள் பேக்கரி என்று சொல்லுவோம், எதிர்ப்பகம் என்று சொல்லி பலருக்கு அது தெரிந்திருக்கவில்லை. அது பின்னர் தான் தெரிந்தது. ஏன்னா மகிழுந்து என்று சொன்னா நாங்கள் கார் கார் என்று சொல்லுவோம். ஏன்னா அதை மகிழுந்து என்று சொல்லி நாங்கள் அழைத்தோம். ஏன்னா இவ்வாறு பல பெயர்கள் ஆஹ் பெயர்களை அவர்கள் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தவில்லை, அவர்கள் அந்த விழிப்புணர்வு ஊட்டினார். மறந்திருந்த எங்களுக்கு அதை அவற்றை ஞாபகப்படுத்தினார். தொடர்ந்து அவற்றை நாங்கள் கடைபிடித்து எங்களுடைய மழலை செல்வங்கள், ஏன்னா இனி வருகின்ற அடுத்த சந்ததியினுடைய பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அதுதான் தமிழை வளர்ப்பதுதான் இந்த தமிழ் அமுதத்தினுடைய ஏன்னா இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம். அதனுடைய தலைவராக திரு வெற்றி அண்ணர் இருக்கின்றார். பல பாடசாலைகள்ல தமிழில பெயர் சூட்டப்பட்ட மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கி அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தி அடுத்து வருகின்ற சந்ததியினர் தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில மிகவும் நாங்கள் கவலைப்பட வேண்டும் என்றுதான் சொல்லலாம். எங்களுடைய பாடசாலையில இரண்டு இரண்டல்ல மூன்று மாணவர்கள் தான் தமிழ் பெயர் உடையவர்களாக இருந்திருக்கின்றார். தரம் ஒன்பதுல மலரவன், தரம் பதினொன்றுல தமிழ்ச்செல்வன், தரம் ஏழுல நிலவன். அவர் அந்த பாடசாலை விடுதலை பத்திரம் பெற்றுக்கொண்டு இன்னும் வந்து சேரி இல்லை பாடசாலையில.
அப்போ அந்த நிலவனுக்கு நாங்கள் இன்று வழங்க முடியவில்லை. அவர் வருகை தந்தது நாங்கள் அதற்குரிய அந்த பண பரிசிலை வழங்குவதற்கு இருக்கின்றோம். அந்த வகையில் தரம் ஒன்பது மலரவனுக்கு இன்று ஐயாயிரம் ரூபாய் வங்கியில் வைப்பிலிட்டு வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல தரம் பதினொன்று தமிழ் செல்வனுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பணம் வங்கியில் வைப்பிலிடப்பட இருக்கின்றது.
எங்களுடைய தமிழ் பேராசன் பண்டிதர் பரந்தாமன் ஐயா அண்மையில் காலமாகிவிட்டார். அவருக்காக ஒரு கணம் தலை சாய்த்து அகவணக்கம் செலுத்தி எனது நிகழ்வை ஆரம்பிக்கிறேன். நிறைவு செய்வோம். அன்பான என் தமிழ் உறவுகளே, உங்களை தமிழ் உறவுகளாக விളിக்கின்ற அதே வேளையில் உங்களுடைய தமிழ் அடையாளம் சிதைக்கப்பட்டிருக்கின்ற வேதனையான ஒரு சூழலில் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம் என்பது குறிப்பிட்டு சொல்லத்தக்க. எங்களுடைய முதன்மை அடையாளம் தமிழ். நாங்கள் யார்? நாங்கள் யார்? தமிழர். ஏன் எங்களை தமிழர் என்று சொல்லப்படுகிறது? ஏன் ஏன் நாங்கள் தமிழர்?
தமிழ் மொழி பேசுவதால்.
எங்களுடைய மொழி தமிழ். எங்களுடைய முதன்மை அடையாளம் மொழி. ஒருவரை அடையாளப்படுத்த பயன்படுத்துவது பெயர். அப்ப எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைக்கப்பட்டு கொண்டு போகின்றது. எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைக்கப்பட்டு கொண்டு போவது வந்து எங்களுடைய இனத்தின் அழிவுக்கு வழிவகுக்கும். நாங்கள் இன்றைக்கு இன அழிவு நடந்து விட்டது, இன இன அழிவு செய்கின்றார்கள் என்று கூக்குரலிடுகின்றோம், சத்தம் போடுகின்றோம், ஏதோ தான் செய்கின்றோம். மற்றவர்கள் அழிப்பதை விட நாங்கள் இன்று எங்கள் இனத்தை அழிப்பதற்கான செயலை நாங்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை உணர்த்துவதே எங்களுடைய நோக்கம். எங்களுடைய முதன்மை அடையாளம் சிதைவடையாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலை திட்டம் எங்களால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவே நின்று போயிருந்த இந்த பணி இன்று மீள எங்களுடைய பண்டிதர் பரந்தாமன் ஐயாவினுடைய ஆசியுடன் அவருடைய விருப்பத்தின் அவருடைய எண்ணத்தின் கனவுகளை சுமந்து இந்த பணியை நாங்கள் தொடர இருக்கின்றோம்.
நாங்கள் தமிழராக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அடையாளம் சிதைக்கப்படாமல் இருக்க வேண்டும். அடையாளம் சிதைக்கப்படாமல் இருக்கணும் என்றால் நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்தையின் அடையாளமான பெயரை தமிழிலே வைக்கின்ற எண்ணம் எங்களுக்கு வர வேண்டும். அதை தூண்டுவதே எங்களுடைய நோக்கம். அதற்காக ஏற்கனவே தமிழ் அல்லாத பெயர்களை சூடியிருக்கின்ற உங்களிடம் எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை, வருத்தம் இருக்கின்றது. உங்கள் மீது கோபிப்பதில் அர்த்தமில்லை. உங்களுடைய பெயர் தமிழ் அல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் பொறுப்பாளிகள் அல்ல. அது உங்களுடைய பெற்றோர் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ விட்ட தவறு. ஆனால் இனிமேல் நீங்கள் உங்களை சார்ந்தவர்கள், இனிமேல் பிறக்கப் போகின்ற உங்கள் உறவுகள் தமிழாக தமிழ் பெயரை சூட வேண்டும் என்பது அக்கறையாக தூண்டுதலாக உங்களால் செயற்பட முடியும். எதிர்காலத்தில் நீங்கள் விரும்பினால் உங்களுடைய பெயரை தமிழாக்கி கொள்ளலாம், சட்டப்படியும் மாற்றலாம், புனப்பெயராகவும் கொள்ளலாம், செல்ல பெயராகவும் கொள்ளலாம், ஏதோ ஒரு வகை. அது உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து. அதில் எது யாரையுமே நாங்கள் வற்புறுத்த விரும்பவில்லை. அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எண்ணம். ஆனால் உங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டிய வரலாற்று கடமை எங்களுக்கு இருக்கின்றதால் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். உண்மையில் உங்களுடைய அதிபர் என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது வெற்றியரசன் என்று, வெற்றி அண்ணன் என்று சொல்லி சொன்னால் வெற்றியரசன் என்பது என்னுடைய பெயர். வெற்றி அரசன் என்பது எனக்கு நான் சூடிக்கொண்ட பெயர். எனக்கு நான் சூடிக்கொண்ட பெயரே வெற்றியரசன். ஆனால் என்னுடைய தாய் தந்தையர் எனக்கிட்ட பெயர் ஜெயராஜா. இங்கு ஆசிரியர்களாக இருக்கலாம், வேறு சிலருக்கு என்னை ஜெயராஜா என்று அறிமுகமாகவும் இருக்கும் தெரிந்திருப்பீர்கள். அங்கே வட எழுத்து முன்னுக்கும் பின்னுக்கும் நசுங்க தமிழ் எழுத்து நசுங்கி கொண்டிருக்கின்ற பெயரை கொண்டவனாக எனக்கு என் தாய் தந்தையர் பெயரிட்டிருந்தார்கள். அது அவர்கள் விரும்பி செய்த பிழை அல்ல, அவர்கள் அறியாமல் செய்த தவறு. ஆனால் நான் அந்த பெயரை வெற்றியரசனாகவே இனிமேல் என் வாழ்வை தொடர விரும்புகின்றேன். அதற்கு சட்ட ரீதியாகவும் மாற்றங்கள் செய்வதற்கான எண்ணத்துடன் முயற்சிகள் செய்திருக்கின்றேன்.
இனிமேல் வெற்றியரசனாகவே என் பணி தொடரும். ஏனென்றால் என்னுடைய அடையாளம் தமிழாக இருக்க வேண்டும் என்றதில் நான் அக்கறையாக இருக்கின்றேன். எனவே நீங்கள் உங்களுடைய எண்ணங்களில் இதன் தேவையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய இந்த பணியின் நோக்கம். விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த முழு பாடசாலையிலும் மூன்று பேர்களை நாங்கள் தமிழர்களாக அடையாளப்படுத்தி தந்திருக்கின்றோம். அதிலே ஒருவர் இப்போது இல்லை, வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். மற்ற இருவருக்கும் ஏற்கனவே அவர்களுடைய வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாக நாங்கள் வைப்பில் இட்டு விட்டோம். இன்று அந்த வைப்பு புத்தகம் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும். இது வெறும் ஒரு ஊக்குவிப்பு. இது உண்மையில் இந்த ஊக்குவிப்பும் பாராட்டும் வாழ்த்தும் அவர்களுடைய பெற்றோரை சேர வேண்டியது. அவர்களுக்காக அவர்களுடைய எதிர்கால பொறுப்பை குறைக்கக்கூடிய வகையில் இந்த ஐயாயிரம் என்கின்ற சிறு தொகையை நாங்கள் அந்த பிள்ளையின் பெயரிலே வைப்பிலிடுகின்றோம். முன்பு நாங்கள் பிறந்து பெயர் வைத்தவுடன் தளங்கள் தாராளமாக இந்த பெயர்கள் பதிவுகளை இட்டு பரவ பரவலாக பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. முன்பு ஏற்கனவே நாற்பத்தி ஆறாயிரம் தமிழ் பேர் கொண்ட கையேடு தமிழ் வளர்ச்சி கழகத்தினால் பண்டிதர் பரந்தாமன் ஐயா மற்றும் பல பேராசிரியர்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட கையேடு வெளியிடப்பட்டது. இங்கு பல இடங்களில் அது வைக்கப்பட்டது. ஆனால் இன்று அவை காணாமலாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆனால் கூடிய விரை விரைவில் அந்த பெயர்கள் புது பதிப்பாக வெளிவரும், உங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்ற செய்தியை சொல்லி, அத்தோடு இந்த பெயர் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு தமிழ் சரியா தெரியாமல் இருப்பதற்கான காரணம் எங்களுடைய வழக்கில் பேசுகின்ற வழக்கில் கூட நாங்கள் வேற்றுமொழி சொற்களை கூடுதலாக பயன்படுத்தி வருகின்றோம். முடிந்தவரை மிகவும் கடினம் உங்களால் நீங்கள் பிழையாக வள வேற்றுமொழியை கலந்து பேசுகின்றீர்கள் என்று யாரையும் நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எங்களுடைய சூழல் எங்களுடைய வள அது வளமையாக்கப்பட்டுவிட்டது. இன்று கூட நான் இந்த உரையை செய்கின்ற பொழுது பல சொல்கள் எனக்கு தொண்டைக்கு வந்து மிகவும் கடினப்பட்டு அதை மறைத்து நல்ல தமிழ் சொல்ல உரை முன்வைப்பதற்கு எங்கள் இந்த தமிழமுதம் பணிக்குழுவுக்கு ஆதரவு தந்த அதிபருக்கு நிர்வாகத்துக்கு நாங்கள் ஒரு உண்மையில் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம் என்று கூறி நாங்கள் அந்த இருவருடைய தேட்ட கணக்கு புத்தகத்தை அவர்களுக்கு ஒப்படைக்க விரும்புகின்றோம், வாழ்த்து கூற விரும்புகின்றோம்.
இதுவரை விரைவாக வருகை தந்து அந்த தேட்ட கணக்கு புத்தகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்பாக அழைக்கின்றேன். மலர் மேல கூப்பிடு.
இந்த பணம் இவருக்கு போடப்பட்டாலும் இதற்குரிய பாராட்டு வாழ்த்து இவருடைய பெற்றோருக்கு உரியது. அம்மா அப்பாவுக்கு உரியது. தமிழ் செல்வம், தமிழ் செல்வமா?